வணக்கம் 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 and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 5,50,000 தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பு, அது போக பார்த்தீங்கன்னா உளுந்து, இது மாதிரியான பயிர்கள்லாம் நல்லா விவசாயமே பண்ணிகிட்ருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. விவசாயத்துக்கு உகந்த நிலம் தாங்க. PSR ப்ராப்பர்ட்டிஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 4 லட்சம் 5 லட்சம் இது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லை, தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோங்க. வீடுகளும் குறைந்த விலையில் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க, இந்த இடம் எங்கே இருக்குது, என்ன இந்த வசதியெல்லாம் இருக்குது எல்லாமே பார்க்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலே பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 800 மீட்ரு மண் பாதையில் போனோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். நீங்கள் சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தூத்துக்குடி போகிற வழியில் இந்த இடம் இருக்குதுங்க. கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 5 கிலோமீட்டரில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 5,50,000 சொல்கிறாங்க. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கனாலே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க, நீங்கள் பேசிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலனா இந்த வீடியோவுக்கு பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே கூட நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.